அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது சுவாமி காலபைரவருக்கு நடந்த அபிஷேகமும் ஆராதனையும் தான். என் பக்கத்து ஊரில் உள்ள சிறு காலபைரவர் கோவிலில் அவருக்கு நேற்று தேய்பிறை அஷ்டமி என்பதால் அபிஷேகமும் ஆராதனையும் நடந்தது. அதை இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். வாழ்க்கையில் பலருக்கும் பலவிதமான கஷ்டங்கள் இருக்கும், பலவிதமான துன்பங்களும் இருக்கும், கடன் பிரச்சனைகள், அதுபோல் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த எல்லா பிரச்சனையும் வரும்போதும் நாம் போய் நிற்கிற ஒரே ஆள் நம் கடவுள்கிட்ட தான். அப்படி நம் கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பவர் இந்த காலபைரவர். நம்ம அனைத்து பிரச்சனையும் தீர்த்து நமக்கு மன அமைதி தரும் கடவுளாக காலபைரவர் இருக்கிறார். இந்த காலபைரவரை நாம் தேய்பிறை அஷ்டமியில் வணங்கினால் நம் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் என்று சொல்கிறாங்க. சிவபெருமான் தன்னுடைய சக்திகளில் ஒரு சிறிய பகுதியை வெளிப்படுத்தினார். அந்த சிறு பகுதி தான் நம் காலபைரவர். அந்த சக்தி தான் நம் மகா காலபைரவர் ஆவார். பௌர்ணமி அடுத்து வரும் 8வது நாள் திதியான அஷ்டமியில் காலபைரவருக்கு வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபட்டு செவ்வரளி மாலை சாற்றி வேண்டினால் நம் அனைத்து தடைகளும் தகர்த்தி வாழ்வில் நிம்மதி கிடைக்கும். பைரவருக்கு நைவேத்தியமாக மிளகு சாதம், தயிர் சாதம் படைப்பது மிகவும் சிறப்பானது. அவருக்கு வடை மாலை சாற்றி வேண்டிக் கொண்டாலும் நம் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி தீபமேற்றி வழிபட்டால் நாம் நினைத்த காரியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. அவருக்கு பஞ்சதீபம் எண்ணெய் என்பது இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் ஆகியவற்றை தனித்தனியாக ஒவ்வொரு அகலில் ஊற்றி 5 தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் நாம் என்ன நினைத்து வேண்டுகிறோமோ அந்த காரியம் விரைவில் கைகூடும் என்பது நம்பிக்கை. இப்படித்தான் எங்கள் ஊரில் பக்கத்தில் உள்ள கோவிலில் பைரவருக்கு அபிஷேகம் செய்தார்கள். அதை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கு ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் காலபைரவருக்கு மிகவும் சிறப்பாக வழிபாடு செய்கிறார்கள். இந்த கோவிலில் பைரவருக்கு கும்ப கலசம் கொண்டு வந்து அதை கோவில் முழுவதும் சுற்றி கொண்டு வந்து பைரவருக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். பின் பால், தேன், சந்தனம் போன்ற முதலிய பொருட்களை வைத்தும் பைரவருக்கு அபிஷேகம் செய்து அபிஷேகம் முடிந்ததும் அவருக்கு செவ்வரளி மலர்களாலும் மஞ்சள் நிற மலர்களாலும் அவருக்கு அலங்காரம் செய்து பிறகு தீப ஆராதனையும் காட்டப்படுகிறது. இவ்வாறு நாம் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் அல்லது பஞ்சதீப எண்ணெய் வழிபாடு செய்து வழிபட்டால் நம் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும்.
வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
நன்றி.
வந்தாடும் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்திருந்தா நெடுமரம் லேசா விறகு ஆகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கறி மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கறி மிஞ்சுமா.